liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி தொடர்ச்சியான சுற்றுப்பயணங்கள் இருக்கிறாரு. சுற்றுப்பயணங்கள் அவர் இருக்கும் பொழுது பிரச்சாரத்தின் போது இடையிடையே ஆம்புலன்ஸை விட்டு நமக்கு இடைஞ்சல் கொடுக்குறாங்க, இடையூறு செய்கிறாங்க இந்த ஸ்டாலின் அரசு செய்யுதுன்னு சொல்லி வெளிப்படையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஒரு முறை ஆம்புலன்ஸ் வரும்பொழுது இனி ஆம்புலன்ஸ் வந்தால் டிரைவரை அந்த ஆம்புலன்ஸ்லேயே அனுப்புவோன்னு சொல்லி எச்சரிக்கைலாம் விடுத்திருந்தாங்க. அப்போதே ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்டது. நேற்றும் ஆம்புலன்ஸ் தாக்கப்பட்டிருக்கு, ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டிருக்கிறாரு, ஒரு பெண் உட்பட தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. இந்த சூழலில் மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இனி ஆம்புலன்ஸை நீங்கள் தாக்குனா, ஆம்புலன்ஸ் மீது தாக்குதல் நடத்தினால் 3 முதல் 10 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும், ஜாமீன்லேயே வெளியேற முடியாது அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தாக்குதல் நடத்தியதாக அதிமுக ஒரு 14 பேரை கைதாகியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அன்றைக்கு வேலூர்ல நடந்த மாநாட்டுல, அதுவும் ஒரு தெருமுனை பிரச்சாரம், அந்த தெருமுனை பிரச்சாரம்ங்கிறது வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு 8, 9 மாதங்களுக்கு மேல இருக்குதுங்கிற பட்சத்துல அவர் ஒவ்வொரு தெருமுனை பிரச்சாரத்தையும் மக்களை சந்திக்க வேணுங்கிற ஒரு ஆர்வத்தை நம்ம ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அதை வந்து ஜனநாயகபூர்வமான நாட்டுல அதை நம்ம யாரும் தடுக்கவும் முடியாது. அதைத்தான் ஆளும் அரசாங்கமும் பண்ணுது. அவர் கேட்கக்கூடிய அத்தனை பெர்மிஷன்ஸையும் வந்து கிராண்ட் பண்ணி ஒரு எதிர்க்கட்சி தலைவரினுடைய ஒரு வடிவம் இன்றைக்கு தேர்தலை முன்னோக்கி அவர் எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சார வடிவத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டைத்தான் ஆளும் அரசாங்கம் பண்ணியிருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல இன்றைக்கு அன்றைய அதிமுக அரசாங்கத்துல திமுக முன்னோக்கி வைத்த பல்வேறு பிரச்சார கூட்டங்களுக்கு பல்வேறு இடைஞ்சல்களை உருவாக்கி தந்ததை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ 4 ஆண்டுகளாக ஒரு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு எசென்சியல் சர்வீஸ், உயிர் காக்கக்கூடிய ஒரு மருத்துவ சேவையில இப்பேற்பட்ட ஒரு இடைஞ்சல்களை உருவாக்குவாங்களா ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்தி இருக்கணும். அதுவும் இல்லாம இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக இன்றைக்கு அவர்களுடைய பிரச்சார கூட்டங்கள்ல கவர்மெண்ட்டுக்கு எதிராக திசை திருப்புறது வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல திசை திருப்பி இருக்கணும் வெட்டி, அதை விடுத்து ஒரு எசென்சியல் சர்வீஸ்ங்கிற உயிர் காக்கக்கூடிய மருத்துவ சேவையில இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை திருப்புவது என்பது நிஜமாவே ஒரு ஜனநாயக பூர்வமான செயல் இல்லை. அதை தாண்டி ஒரு மனிதாபிமானமற்ற செயல். ஒரு 4 ஆண்டு காலமாக அவர் வந்து எப்படி அவர் முதலமைச்சர் ஆனாங்கிறது அது நம்ம அது அந்த டிபேட்டுக்குள்ள போக வேண்டாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா இல்லையாங்கிறதுல நம்ம அந்த இடத்துக்குள்ள போக வேண்டாம். ஆனால் ஒரு மனிதாபிமான அடிப்படையில கூட ஒரு அரசுக்கு எதிராக செய்ய வேண்டிய ஒரு செயலை இப்படி ஒரு ஆம்புலன்ஸ் போன்ற ஒரு அதெல்லாம் வந்து எசென்சியல் சர்வீசஸ், அது பால் அப்படிலாம் வந்து மனிதர்களுக்கு அன்றைக்கு அந்த நேரங்களுக்கு ஒரு கோல்டன் ஹவர்ஸ்னு ஒண்ணு இருக்குது. அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல ஆம்புலன்ஸ் வந்து கரெக்டா பேஷண்ட்டை பிக்கப் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு போய் யூனிட்ல போய் விடலை, ஐசியூல போய் விடலைன்னா ஒவ்வொரு மனித உயிர்களும் இன்றைக்கு இழக்கப்படும் அபாயத்துல இருக்குங்கும் போது மிக முக்கியமாக ஹெல்த் கேர் பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு மிக முக்கிய தளத்துல ஹெல்த் கேர்ல வந்து தமிழ்நாடு இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலத்துல 4 ஆண்டு காலமாக ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இப்பேற்பட்ட ஒரு செயலை செய்து ஒரு கூட்டத்தை திருப்ப முடியும் அப்படின்னா உள்ளபடியே இது ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் செய்த ஒரு செயலுக்கு பகிரங்கமாக மக்கள் மன்றத்துல மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஏன்னா அவர் அன்றைக்கு தூண்டிவிட்ட தூண்டல் தான் நேற்று நடந்த திருச்சியில் நடந்த நிகழ்வு நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னா நீங்க போய் நிக்கிற உங்களோட வேன் நிக்கிற இடமே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயோ இல்ல தெருக்கள் 4 தெருக்கள் வந்து சந்திக்கிற இடங்கள்லயோ தான் உங்களுடைய பிரச்சார வாகனம் போய் நிக்குது. அப்போ அந்த ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான பகுதிகளில், ஒரு நகராட்சியினுடைய முக்கியமான பகுதிகளில் நீங்க போய் உங்களோட பிரச்சார வாகனத்தை நிப்பாட்டும் போது ஒரு 6 லட்சம் 7 லட்சம் வாக்காளர்களை கொண்ட ஒரு பகுதியில மணிக்கு ஒரு முறை 2 முறை ஆம்புலன்ஸ் கடக்கிறதுங்கிறது இயற்கை தான். அப்போ நீங்க அந்த இடத்தை நகர்த்தி ஒரு தெரு முனையை தாண்டி ஒரு மைதானத்துல போய் உங்களோட பிரச்சார கூட்டங்களை வடிவமைத்தீர்கள் என்றால் அங்க ஆம்புலன்ஸ் யாராச்சும் விட்டாங்கன்னா நீங்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும். அதை விடுத்து நீங்க நடு மத்தியில கொண்டு வந்து ஒரு மாநகரத்தினுடைய மத்தியில் கொண்டு வந்து உங்க பிரச்சார வாகனத்தை 2-3 மணி நேரங்கள் நிப்பாட்டி நீங்க பிரச்சாரத்தை இதுங்கும் போது ஒரு ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டால் மக்கள் மத்தியில் அது உங்களுக்கு ஒரு நற்பெயரை தானே ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாம ஒரு எப்படி ஒரு 4 ஆண்டு காலமாக ஒரு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்திருந்தாருங்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடு. அதை தாண்டி நான் வந்து அன்றைய காலம் தொட்டு இன்றைய காலம் பழனிசாமி அவர்கள் பன்னீர்செல்வத்தை விட நான் மூத்தவர் அப்படின்னு இருக்கிற அத்தனை பேரையும் ஓரங்கட்டி இன்றைக்கு அரசியலை அதிமுக சார்பாக பண்ணி கொண்டிருப்பவர். இது ஒரு பேசிக்கான ஒரு கர்டசி விஷயம், பேசிக்கான ஒரு மனிதாபிமானம் உள்ள செயல் அப்படிங்கிறது கூட தெரியாம எப்படி அரசியல் களத்துல இருக்காருங்கிறது தான் இன்றைக்கு பொதுமக்கள் வைக்கிற பார்வையா இருக்கு.
கடந்த முறை கூட அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் மிரட்டப்பட்டார், அது தாக்குதல் கூட இல்லை, தாக்க முற்பட்டாங்கன்னு தான் சொல்லப்பட்டது. இந்த முறை வந்து ஒரு கர்ப்பிணி பெண், 8 மாத கர்ப்பிணி பெண் அவங்களும் தாக்குதலுக்கு உள்ளாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கு. அதனால தான் அந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அது எந்த மனநிலையை எப்படி பார்க்குறது?
இல்ல, உள்ளபடியே இது எசென்சியல் ஆக்ட்ஸ் படி வர்றது. ஹெல்த் கேர் வந்து பேசிக் எசென்சியல் ஆக்ட்ஸ்ல வர்றது. ஐபிசி செக்ஷன் பல செக்ஷன்ஸ் வந்து இன்டைட்மெண்ட் ஆஃப் வயலன்ஸை உருவாக்கக்கூடிய பல செக்ஷன்ல இது வந்து புக் செய்யப்பட வேண்டிய ஒரு இன்சைட்மெண்ட். அதுவும் மேடையிலே உட்கார்ந்துகிட்டு வேலூர்ல மேடையில் அவர் பிரச்சார வாகனத்திலே இருந்து கொண்டு இனி வரக்கூடிய ஆம்புலன்ஸோட டிரைவரையும் சேர்த்து அதே வண்டியில் அனுப்புவோம் சொல்றது ஒரு மாப் மென்டாலிட்டி. அவர் அன்றைக்கு பத்த வைச்ச அந்த ஒரு கூட்டு மனப்பான்மை, அதாவது ஒரு கூட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை திருப்பி விடுற அந்த மனப்பான்மையில தான் இன்னைக்கு திருச்சியில அவர் அன்றைக்கு விடுத்த அந்த இதை வந்து அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள் ரத்தத்தை குடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இது உள்ளபடியே நிஜமாவே ஒரு ஜனநாயகபூர்வமான நாட்டுல இதை ஈவன் பாரதிய ஜனதா கட்சியில் சங்க அமைப்புகள் கூட இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணதில்லை. ஈவன் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பங்கெடுத்த பல்வேறு மாநிலங்கள்ல நடைபெற்ற பல்வேறு கூட்டங்கள்ல பாங்கு சத்தம் ஒலிக்கும் போது நிப்பாட்டின நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி வாகனங்கள், அவசர வாகனங்கள், அவசர ஊர்திகள் போகும்போது அதற்கு வழிவிடுவதை பார்த்திருக்கோம். அது அரசியல் மாண்பை தாண்டி ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒரு இயற்கையான ஒரு விடயம். இதை போய் நீங்க வந்து ஒரு பெரிதுபடுத்தி இதை ஒரு அரசியலாக்குவது என்பது மலினத்தின் உச்சம். இதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிப்பாட்டி கொள்றதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு மிக உந்த ஒரு விஷயமாக இருக்குங்கிறது தான் நம்மளை போன்றவர்களோட பார்வை. இதை தாண்டி மனித,
பழிவாங்கும் நடவடிக்கை, அதாவது தொடர்ச்சியான இடையூறுகள், ஒரு 30க்கும் மேற்பட்ட கூட்டங்களுக்கு இதே போல ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னு எடப்பாடி குற்றம் சாட்டுறாரு. இப்போ இந்த சட்டங்கள் மூலமாக இப்போ 14 அதிமுகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. திமுக அரசு ஒரு திட்டமிட்டு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடுது அப்படின்னு சொல்றாங்க.
நான் திருப்பி அதை தான் சொல்றேன், பழிவாங்கும் நடவடிக்கை அது அதிமுகவோ திமுகவோ, ஈவன் அதை அந்த பாலிடிக்ஸ்குள்ள நான் போகல. ஆனால் ஒரு மனிதா
இல்லை, இடைஞ்சல் கொடுக்குறீங்க, இடைஞ்சல் கொடுத்து தடுத்தா கேஸ் போடுறீங்க அப்படிங்கும்போது அது எப்படி பாக்குறதுன்னு கேட்குறாங்க.
ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஊதற்கு ஒரு மைதானத்தில் போய் நீங்க வச்சுட்டு மைதானத்துக்குள்ள ஆம்புலன்ஸை விடுறாங்கன்னு நீங்க கேள்வி கேளுங்கள், எல்லா பொதுமக்களும் சேர்ந்து உங்களோட நிற்பாங்க. ஏன் சார் இப்படி இடைஞ்சல் பண்றீங்கன்னு ஆளும் அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். ஆனா நீங்க ஒரு நகராட்சியினுடைய ஒரு மாநகராட்சியினுடைய மைய பகுதியில நாலு முக்கு சந்தியில கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு உங்களுடைய பிரச்சார வாகனத்தை நிப்பாட்டி இந்த சைடு 500 பேர் அந்த சைடு 500 பேர்னு ஒரு 2000 பேரை வைக்கும் போது அந்த இடத்தை தாண்டி ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற பட்சத்துல ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல வரக்கூடாதா? நீங்க பிரச்சாரம் போகிற அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் உங்கள் வாகனம் இருக்கும் போது நடு முக்குல வச்சுக்கிட்டு நீங்க பண்றீங்க, முச்சந்தியில வச்சுக்கிட்டு பண்றீங்க. அப்போ அந்த இடத்துல ஆம்புலன்ஸே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது எந்த விதமான ஒரு ஜனநாயக பூர்வமான பார்வையா இருக்க முடியும்? அரசியல் களத்துல இப்ப ஏற்பட்ட ஒரு டிபேட்டை தமிழக அரசியலும் சரி இந்திய அரசியலையும் சரி முதல் முதல்ல கொண்டு வந்து வச்சிருக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஒரு அரசாங்கம் அவருக்கு இந்த அமைப்பை சரிவர செய்து கொடுக்க கூடாது, இந்த விடயங்களை சரிவர அவருக்கு செய்து கொடுக்க கூடாது ஒரு எதிர்கட்சி தலைவர்களுக்கு அப்படின்னா ஒரு அரசாங்கத்துக்கு பல்வேறு வழிகள் இருக்குது அதை தடுப்பதற்கு.
அதை ஒரு ஆம்புலன்ஸை வைத்து அத்தனை மீடியாவினுடைய அட்டென்ஷனோட 30 இல்ல இன்னும் 300 கூட்டங்கள் அவர் நடத்தட்டும். எங்க எங்க ஆம்புலன்ஸினுடைய தேவைகள் இருக்குதோ அங்கங்க அவர் கூட்டத்தை பொளந்து கொண்டு அந்த ஆம்புலன்ஸ் போகணும்னா அது போய்தான் தீரணும். அவருக்கு அந்த இடைஞ்சல்கள் இருக்கக்கூடாதுன்னா அவர் அடுத்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் இருந்து அவர் உண்மையாகவே இந்த மக்களின்பால் நன்மைக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முனைவாரானால் அவர் நேர கொண்டு போய் அடுத்த பொதுக்கூட்டத்தை, அடுத்த பிரச்சார கூட்டத்தை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக யாருக்கும் எந்த இடைஞ்சல்களும் இல்லாத அளவுக்கு ஒரு மைதானத்தில் வைக்கட்டும். அந்த மைதானத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் இல்லாமல் ஒரு சின்ன போலீஸ் ஜீப் வந்தா கூட இந்த பொது சமூகம் ஆளும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கும். அதை நீங்க ஏன் பண்ண தவற மாட்டேங்கிறீங்க? நீங்க இந்த அரசியலாக்கணும், இதற்கு இந்த தமிழக அரசியல்ல திமுக மேல ஒரு அபாண்டமான ஒரு பழியை சுமத்தணும், இந்த மக்கள் மத்தியில அவருக்கான அவப்பெயரை உண்டு பண்ணணும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மேல அப்படிங்கிற ஒரு பார்வையில நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் வந்து ரொம்ப ஆபத்தான அரசியல், மலிவான அரசியல், சங்கிகள் கூட எடுக்க துணியாத ஒரு அரசியல். பாரதிய ஜனதா கட்சி கூட இன்றைக்கு இந்தியா முழுக்க எடுக்க துணியாத அரசியல், ஆம்புலன்ஸை வைத்து உயிர் காக்கக்கூடிய ஆம்புலன்ஸை வைத்து எடுத்த அரசியல். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய சிந்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளை போன்றவர்களுடைய பார்வை.
இந்தியா கூட்டணியுடைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் சுதர்சன ரெட்டி அவர்கள் வந்து ஒரு நக்சல் ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்னு அமித்ஷா வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கியிருக்கு. ஓய்வு பெற்ற அந்த 18 நீதிபதிகள் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, தங்களுடைய எதிர்ப்புகளை காட்டியிருக்கிறாங்க. அமித்ஷாவுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
திரு அமித்ஷா அவர்களுக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எந்த தகுதியும் தராதரமும் இல்லைங்கிறது இந்த தெளிவான ஒரு பார்வையிலிருந்து தெரியுது. ஒரு முன்னாள் ஒரு நீதிபதி, அதுவும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்த நீதிபதியின் மேல நக்சலுங்கிற ஒரு பார்வையை வந்து திணிக்க முற்படுவது இந்த பிஜேபியினுடைய அரசாங்கம், சங் பரிவாரினுடைய அரசாங்கம் வந்து என்றைக்குமே வந்து ஒரு முற்போக்கான சிந்தனையையும் மக்களுக்கான எளிய மக்களுக்கான சிந்தனைகளையும் என்றைக்குமே புறந்தள்ளும் அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி உணர்த்தது. அப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய RSS சித்தாந்தவாதியான திரு CP Radhakrishnan அவர்களை முன்மொழிந்து அவர் என்ன ஜனநாயகவாதியா? உங்கள் பார்வையில் அவர் ஜனநாயகவாதியாக இருந்தால் முன்னாள் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி எப்படி நக்சல் பாரியாக மாற முடியும்? அப்போ உங்களுக்கு எதிராக கருத்துக்களை வைக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீங்கள் வந்து இந்த ஜனநாயகத்துக்கு விரோதமான ஆட்களாக கட்டமைக்க முயற்படுவது, இந்தியாவுக்கு எதிரான ஒவ்வொரு தாக்குதல்களையும், மோடிக்கு எதிரான ஒவ்வொரு விமர்சனங்களையும் இந்தியாவுக்கு எதிராக திருப்பக்கூடிய ஒவ்வொரு விமர்சனமாக கருதுவதை போன்றுதான் இந்த ஒரு பார்வையை நம்ம பார்க்கணும். அப்போ உங்களுக்கு ஜனநாயக பூர்வமான இந்த நாட்டுல எந்த விதமான டிசென்ட்டுமே இருக்கக்கூடாது. நீங்கள் போடக்கூடிய அத்தனை சட்டங்களையும் நீங்கள் கொண்டு வரக்கூடிய அத்தனை பேரையுமே ஒட்டுமொத்த ஜனநாயகபூர்வமான சமூகம் வந்து ஏற்றுக்கொண்டு வழிமொழியணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து it is against constitution. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவர்களுடைய சித்தாந்தவாதிகளுக்கும் என்றைக்குமே வந்து ஜனநாயகபூர்வமான இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு கட்டமைப்பையும் சிதலமடைய செய்வதில் தான் அவர்கள் குறிக்கோள். அது ஆர்டிகிள் 370 அபாகேஷன் பண்றதாக இருக்கட்டும், இல்லைக்கு இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய கருப்பு சட்டம் 130th amendment of Indian கான்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், இல்லை இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய NRC CAA போன்ற கருப்பு சட்டங்களாக இருக்கட்டும், ஊப்பா சட்டங்களாக இருக்கட்டும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதே போராட்ட களத்துல நின்று பல்வேறு வேறு உள்ளுக்கு ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. உமர் காலித் போன்றவர்கள்லாம் இன்னும் ஒரு ஃபேரான ட்ரையலே இல்லாம இருக்கிறாங்க. அப்ப அவங்களெல்லாம் நீங்க அதே போர்வையில் தான் இன்னும் வைத்து அவர்களுக்கான நியாயமான ஒரு கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நீதியை கூட நிலைநாட்ட முடியாத ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு வரக்கூடிய நீங்கள் தான் மிக மிக கேவலமான ஒரு சீர்திருத்தவாதிகளை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு பொதுவான ஒரு குற்றச்சாட்டா இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய முன்னாள் நீதிபதி அவர்களை ஜனநாயக பூர்வமாக பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளை வழங்கிய இன்றைக்கு இந்தியா பிளாக்கினுடைய துணை ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிற தேர்தலில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற
இல்ல, அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பால நக்சலுக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த தீர்ப்பு இல்லைன்னா என்னைக்கோ நக்சல் பிரச்சனையெல்லாம் நாங்க முடிச்சிருப்போம் அப்படிங்கிறார் அமித்ஷா.
அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறது. அப்போ அசாமினுடைய தீவிரவாதிகளை அசாம்ல வந்து பார்டர் போர்ஸ்ன்னு அதற்குன்னு அசாம் ரைஃபிள் போர்ஸ்ன்னு தனியாக உருவாக்கி அன்றைய வாஜ்பாய் காலத்துல அதற்காக பல்வேறு ஃபண்ட்ஸுகளை உருவாக்கி அதற்காக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உருவாக்கி அது அன்றைக்கே தோல்வி பெற்றது. இன்னைக்கு நாகாலாந்துக்குன்னு தனி மாநிலங்களை நாகாலாந்து படைக்காக உருவாக்கி அதற்கு நாங்கள் செலவழிக்கிறோம், அதற்கு நாங்கள் திட்டம் தீட்டுறோம்னு சொல்லி அங்க ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கியதுதான் பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கு மணிப்பூர்ல பாருங்களேன், மணிப்பூர்லையும் வந்து ஒரு பிரிவினைவாத அரசியலினுடைய உச்சம் தான் இன்றைக்கு 2 வருட காலத்திலே நெருங்கியும் இன்றைக்கு அங்க பிரிவினைவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு ஒவ்வொரு கிளர்ச்சியாளர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ நீங்க வந்து உங்களுடைய கட்டமைப்பு, உங்களுடைய சித்தாந்தங்கள் வந்து என்றைக்குமே கிளர்ச்சியை ஒடுக்குவதிலேயோ அடக்குவதிலேயோ இல்லை, உங்களுடைய இது என்றைக்குமே வந்து ஒரு கிளர்ச்சியை உருவாக்குவதில் தான் இருந்திருக்குது. அப்போ நீங்க எப்படி இந்த குற்றச்சாட்டை முன்வைக்க முடியுங்கிறது தான் எங்களை போன்றவர்களுடைய கேள்வி. நீங்க என்றைக்குமே பிரிவினைவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடியதுல முதல் ஆட்களாக இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். அவர்கள் எப்படி அசாமினுடைய பிரிவினைவாத இயக்கங்களை தடை செய்வதற்குரியோ இல்ல அவர்களுக்கான பிரிவினைவாதத்திலே சரிசமமாக உட்கார்ந்து சமரச தீர்வை எட்டுவதற்குரிய எந்த முகாந்திரத்தையும் அன்றைய ஆளும் கட்சியும் சரி, பிஜேபியில் இருந்த அன்றைய திரு வாஜ்பாய் அவர்களின் காலகட்டத்திலும் சரி, இன்றைக்கு கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளாகவும் சரி, இந்த NDA 1, 2 and 3லையும் சரி, அவர்கள் எந்த ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை தான் ஹிஸ்டரி அதைத்தான் சொல்லுது. அப்போ அசாமோட ரைபிள் ஃபோர்ஸை இதற்காக உருவாக்கணும் சரி, பல்வேறு ஜார்க்கண்ட் போன்ற உத்தரகண்ட் போன்ற பல்வேறு நக்சல் அமைப்புகள் ரொம்ப ஊடுருவி இருந்ததனுடைய காலகட்டத்தை எல்லாத்தையுமே அன்றைக்கு மிக முக்கியமாக அடக்கி ஒடுக்குறதுல UPA 1 and UPA 2 அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான செயல்பாடுகள் தான் காரணம். அதை விட்டு இன்னைக்கு அவர்கள் செய்த அத்தனை நல்ல விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்க பண்ணன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதும், கெட்ட விஷயங்கள் இவர்கள் உருவாக்கி வைத்து கொண்டு போன அத்தனை தன்னாட்சி அமைப்புகளையும் தன்னாட்சி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அத்தனையும் இன்னைக்கு சிதலமடை செய்யறதுல வேணா இவர்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்குகளா இருக்குது. பிஜேபி அவர்களுடைய இந்த கூற்றை வந்து வன்மையாக கண்டிக்கணும். மிக முக்கியமாக துணை ஜனாதிபதி ரேஸ்ல இருக்கக்கூடிய திரு ரெட்டி அவர்களுடைய இந்த ஒரு மிக முக்கியமான கட்டம், இந்தியா அரசியல்ல மிக முக்கியமான கட்டமாக இந்த துணை ஜனாதிபதியினுடைய தேர்தலை நாம் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இருந்த தன்கருடைய துணை ஜனாதிபதியினுடைய பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே ரெசிக்னேஷனை இரவோடு இரவாக பதிய வைத்து விட்டு அவர் எங்க சென்றாருங்கிறதே தெரியல. இப்ப ஏற்பட்ட ஒரு அரசியலை, ஒரு மிக கீழ்த்தரமான ஒரு இரண்டாம் தர அரசியலை முன்னெடுத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இப்போதைய இந்தியா பிளாக்கின் சார்பாக துணை ஜனாதிபதியாக நிற்கிறதுக்கு எதிராக வைக்கக்கூடிய இந்த நக்சல் பாரி என்ற பார்வை இருக்குது பாத்தீங்களா, அது வந்து அது ரிடிகுலஸ் தான் சொல்லணும் நம்மளுடைய பார்வையில். அதை தாண்டி ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய முன்னாள் நீதிபதிக்கு எதிராக கான்ஸ்டிடியூஷனினுடைய மிக முக்கியமான போஸ்டிங்ல இருந்துட்டு ரிட்டையர்ட் ஆயிருக்கிற ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு எதிராக இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் பார்வையை முன்வைக்கிற ஹோம் மினிஸ்டர் திரு அமித்ஷா அவர்கள் அந்த பதவியில ஒட்டி கொண்டு இருப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லைங்கிறது தான் நம்மளை போன்றவர்களோட பார்வை.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லி.